சந்திரனில் விசித்திரம் ஐம்பது வருடங்களாக சந்திரனுக்கு ஏன் யாரும் செல்ல முடியவில்லை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பின் சந்திரனுக்கு ஏன் யாரும் செல்லவில்லை என்ற கேள்வி உலகளவில் ஆராய்ச்சியாளர்கள் மத்தியில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. நிலவு குறித்த ஆய்வில் ஈடுபட்டு வரும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் மதிப்பீடுகள் குறித்து சமீபத்தில் பேசிய அந்நிறுவனத்தின் தலைவர் எலான் மஸ்க், அங்கு வேற்று கிரக வாசிகள் அதிக அளவில் இருக்கலாம் அல்லது இல்லாமலும் போகலாம் என்று கூறியதுடன், அவர்கள் நமக்கு திகிலூட்டக்கூடியவர்களாக இருக்க வாய்ப்பிருப்பதாக கூறி ஒட்டுமொத்த உலகையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தும் வகையில் ஒரு அமானுஷ்ய கதையை உலவ விட்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் நிலவில் தரையிறங்க மேற்கொள்ளப்பட்ட ரோபோட்டிக் முயற்சிகள் கைகூடாமல் போனதற்கு இதுதான் காரணமா என்ற கேள்வியை எழுப்பியதோடு, சந்திரனில் ஏற்பட்டுள்ள விசித்திர மாற்றங்கள் குறித்து அறிந்து கொள்ளும் ஆர்வத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதில் நீல் ஆம்ஸ்ட்ராங் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் ஹாரிசன் ஸ்மிட் வரை மொத்தம் பனிரெண்டு பேர் நிலவில் தரையிறங்கியுள்ளனர். இவர்கள் அனைவரும் அமெரிக்கர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பன்னிரண்டு பேரில் நான்கு பேர் மட்டுமே தற்போது உயிருடன் உள்ளனர். அதில் நீல் ஆம்ஸ்ட்ராங் உடன் அப்பல்லோ பதினொன்று விண்கலத்தில் அவருடன் பயணம் செய்த பஸ் ஆல்ட்ரினும் ஒருவர். இரண்டரை ஆண்டுகளில் ஆறு முறை நிலவில் மனிதர்களை தரை இறக்கிய நாசா அதன்பின் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக சந்திரனுக்கு மனிதர்களை அனுப்ப முடியாமல் தவித்து வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆர்டிமிஸ் பயணத்தின் மூலம் மனிதர்களை சந்திரனுக்கு அனுப்ப முயற்சி மேற்கொண்ட போதும் சமீபத்திய ரோபோட்டிக் மிஷன்கள் தோல்வி அடைந்ததால் தனது முயற்சியை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கு தள்ளி வைத்துள்ளது. நாசா இப்படி பின்வாங்குவது எலான் மஸ்க் கூறியது போல் சந்திரனில் வேற்றுக்கிரக வாசிகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குமோ என்ற அச்சத்தை அதிகரித்துள்ளது. ரீடர், லேசர், சோனார், ரோபோட்டிக்ஸ், லேண்டர்கள், தானியங்கி வாகனங்கள், ஏஐ உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பங்கள் அதிகரித்துள்ள நிலையிலும் நிலவில் தரையிறங்குவதில் சமீப ஆண்டுகளாக தொடர் தோல்விகள் ஏற்படுவது ஏன்?
இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாதம் ஜப்பான் அனுப்பிய ரெசிலியன்ஸ் என்ற லேண்டர் நிலவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. நிலவின் உயரத்தை ஒரு மில்லிமீட்டரின் பின்னங்கள் வரை துல்லியமாக கணிக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பங்களுடன் உருவாக்கப்பட்ட இந்த லேண்டர் நினைத்தது போல் நிலவில் தரையிறங்க முடியாமல் சந்திரனின் மேற்பரப்பில் மோதியதில் பதினாறு மீட்டர் அகல பள்ளத்தை ஏற்படுத்தியது. உயரத்தை அளக்கும் வகையில் லேண்டரில் பொருத்தப்பட்ட லேசர் ரேஞ்ச் ஃபைண்டர் சந்திரனின் மேற்பரப்பிலிருந்து மூன்று கிலோமீட்டர் உயரத்திலிருந்து செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்ட நிலையில் அது தொள்ளாயிரம் மீட்டர், அதாவது ஒரு கிலோமீட்டருக்கும் குறைவான தூரத்திலேயே செயல்பட துவங்கியதால் திட்டமிட்டபடி லேண்டரை மென்மையாக தரையிறக்கவோ அல்லது அதை கட்டுப்படுத்தவோ உரிய அவகாசம் இல்லாமல் மோதி விபத்துக்குள்ளானது. சந்திரனின் மேற்பரப்பு எதிர்பார்த்ததை விட குறைவான பிரதிபலிப்பை கொண்டுள்ளதே இதற்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் நாசா மேற்கொண்ட சர்வேயர் மூன்று மிஷினின் போது சந்திரனின் மேற்பரப்பு எதிர்பார்த்ததை விட அதிக பிரதிபலிப்பை கொண்டிருந்ததால் அப்போதும் இதே போன்று தோல்வியில் முடிந்தது. இதுபோன்ற சம்பவங்களை தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் தற்போதுள்ள தொழில்நுட்பங்கள் எதுவும் இல்லாமல் நாசாவால் எப்படி வெற்றிகரமாக நிலவில் கால் பதிக்க முடிந்தது என்ற கேள்வி எல்லோருக்கும் எழுந்துள்ளது. ஆனால் நிலவுக்கு மனிதர்களை அனுப்பி வைத்த முயற்சிகளின் போது ஆற்றல் மற்றும் திறன் மிக்கவர்களை தேர்ந்தெடுத்ததுடன் நிலைமைக்கு ஏற்ப சாதுரியமாக இயக்க தேவையான வடிவமைப்புகளை அந்த தானியங்கி வாகனங்கள் பெற்றிருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனாலேயே நிலவின் தன்மைக்கு ஏற்ப அதில் பயணித்த விஞ்ஞானிகள் தங்கள் வாகனங்களை கட்டுப்பாட்டுடன் நிலவின் மேற்பரப்பில் இறக்கி சாதனை படைத்துள்ளனர். தற்போதைய நவீன தொழில்நுட்பங்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து செயல்பட உள்ள வரம்புகள் காரணமாகவே தொடர் தோல்விகள் ஏற்படுவதாக கூறும் விஞ்ஞானிகள் வரும் ஆண்டுகளில் இதற்கான தீர்வு கிடைப்பதுடன் மனிதர்களை தொடர்ந்து சந்திரனுக்கு அனுப்பும் முயற்சியும் கைகூடும் என்று உறுதியாக நம்புகிறார்கள்.